அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மழை விட்டதும் நம்ம தோட்டத்து பூக்கள் செடிகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆஸ்டர் மலர் செடி ரொம்ப குட்டியாக நம்ம வாங்கி வச்சுருந்தோம். இப்போ மழைக்கு அதுக்கும் வளர்ச்சிகள் நல்லா வந்திருக்காங்க. அதுலேயே மேலே கருப்பு கலரில் சீட்ஸ் கிடச்சிருக்காங்க. நம்ம அடுத்து போடலாம், விதைகள் போடலாம். போட்டு வளர்ச்சி எப்படி இருக்கு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க. நல்ல சைஸும் நல்ல பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. அப்படியே பூக்களும் நிறையா கொடுத்துருக்காங்க. நமக்கு தட்டுப்பாடு இல்லாமல் பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நிறைய சந்தோஷப்படுற நிகழ்ச்சிகள் இருக்குது. சில விஷயம் வந்து வருத்தப்படுற விஷயங்களும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இது முதல் முறையாக நம்ம செம்பருத்தி செடியில் பூத்த பூக்கள். ஜிமிக்கி செம்பருத்திலாம் டெய்லி பூத்துட்டு தான் இருக்காங்க. 4-5ன்னு பூத்துட்டே தான் இருக்காங்க. 2 செடி இருக்குது. இதில் ஒன்று இருந்தாங்க. இன்னொரு செடியில் நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க. வெள்ளை கலர் இவங்க இது வரைக்கும் 1 2 தான் கொடுத்துருக்காங்க. அதிகப்படியாக கொத்து கொத்தாக பூக்களை, ஒரு பூ இல்லாத 2 பூ ஒரு நாளைக்கு அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு பூங்க ஒன்று தான் இன்றைக்கி பூத்துருக்காங்க. மொட்டுக்கள் நிறையா இருக்காங்க. செடிகள் வந்து வளர்ச்சிகள் பாருங்கள். அப்படியே பதியம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து லாவெண்டர் கலர் செம்பருத்தி பூக்கள் ஹைப்ரிடு. சரி, எல்லோரும் சொல்கிறாங்க அதையே பெண்ட் பண்ணி வைங்க கண்டிப்பாக வரும்னு ட்ரை பண்ணியிருக்கேன் நான். இது இன்னும் ஒரு செம்பருத்தி கம்பல் ஜிமிக்கி செடி. இதில் 4 பூக்கள் இன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. அப்படியே காகரட்டான், சைனீஸ் வைலட் எப்படி இருக்காங்க பாருங்கள், பசுமை தன்மையோட. நம்ம எந்த செயற்கை உரமும் கொடுக்கறது இல்லைங்க. இயற்கை உரத்துலேயே நம்ம செடிகளை வந்து நல்ல பசுமைத்தன்மை இருக்குது. மாதுளை நேற்று ஒன்று பறிச்சிட்டேன். கொய்யா செடி இன்னும் பிஞ்சு விடலை. தாய்லாந்து கொய்யா. அப்படியே அரளி பூக்கள் நல்லா ஹைட்டாக வந்திருக்காங்க. இட்லி பூக்கள் பாருங்கள். ஒரே செடியில் என்ன சொல்லுவோம், ஓராயிரம் பூக்கள்ன்ற மாதிரி செடி முழுவதும் பூக்கள் தாங்க. அவ்வளோ பூக்கள் கொடுத்துருந்தாங்க. வீடியோஸில் கூட அவ்வளோ கிளியராக தெரியல, நேரில் ரொம்ப அழகாக இருக்காங்க. பிங்க்கு, அப்படியே வெள்ளை கலர் செம்பருத்தி பூக்கள். இவங்க சிகப்பு கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி பூக்கள். நெக்ஸ்ட் அதுலேயே வந்து சந்தன கலர் இன்னும் பூக்கள். அவங்களாம் கட் பண்ணி விட்டதுனால பூக்கள் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்காங்க. அந்த சந்தன கலர் பூக்கள் எல்லாமே. இதுவும் களஞ்சியம் பூக்களும் கட் பண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் பூக்கள் கம்மியாக இருக்காங்க. எல்லாமே இப்போ நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். அதனால் வந்து இந்த செடிங்கள்லாம் கொஞ்சம் பூக்கள் கொஞ்சம் தடுமாற்றத்தோடு தான் இருக்காங்க. நமக்கு கிடைக்க வேண்டிய பூக்கள் மற்ற செடிகளை கிடச்சிடுது. ஆனால் கவாத் பண்ண செடிகளில் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. அப்படியே நம்ம மாடி தோட்டம் முழுசாக இன்றைக்கி பார்த்துடலாம். மழை பெஞ்சு விட்டதும் என்னென்ன லாபம் என்னென்ன நஷ்டம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
லாவெண்டா மலர்கள் அது வந்து அப்படியே கொத்து கொத்தாக இருந்தது. மழையில் பூக்கள்லாம் கொட்டி போயிடுச்சு. அப்படியே வந்து மயில் மாணிக்கம் நிறைய படர்ந்துருக்காங்க. பூக்கள் செம்ம பூக்கள்ங்க. அப்படியே வாடாமல்லி பூக்கள், அவரை நம்ம சொல்லுவாங்க இலை சுருட்டல் வந்தால் அவரை வரலன்னு. ஆனால் நமக்கு இலை சுற்றல் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை ஒரு பக்கம் காய் கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. ரோஜா செடிகள் ஒவ்வொரு செடியில் ஒவ்வொரு பூக்கள் இருக்காங்க. இன்றைக்கி பன்னீர் ரோஸ் பூக்களைங்க, மொட்டுக்கள் இருக்காங்க. ஆனால் பன்னீர் ரோஸ் பூக்கள் இன்றைக்கி மட்டும்தாங்க விடுமுறை கொடுத்துருக்காங்க அவங்க. மற்ற பூக்கள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம் பாருங்கள். தளிர் ரோஜா தளிர்லாம் ரோஜா பூக்கள், கத்திரி செடிகள் இந்த ரோ ஃபுல்லாகவே நிறைய கத்திரி செடி தாங்க. எல்லாத்துலேயும் பிஞ்சுகள் இருக்காங்க. அப்படியே மருதாணி செடி, வெண்டைக்காய் செடி பார்த்திங்களா, இதுதான் சந்தோஷம் கொடுக்குறாங்க. போட்ட வெண்டைக்காய் செடி நல்லா வளர்ந்துருக்காங்க. இந்த பூ வந்து அப்படியே நம்ம கொடி சம்பங்கி வளர்ந்துட்டு வராங்க. மல்லிகை, கத்திரி இதெல்லாமே கவாத் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக கவாத் பண்ணியிருக்காங்க. கத்திரிக்காய் செடி ப்ளஸ் செம்பருத்தி செடிகள், இடையில தக்காளி செடி ஒன்று வச்சுருக்கேன். இந்த ரோ ஃபுல்லாகவே கத்திரி செடியும் செம்பருத்தி செடி, தக்காளி செடி ஒன்றே ஒன்று. வெத்தலை கொடிங்க ஃபஸ்ட் டைமாக நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இது வரைக்கும் எவ்வளோ வச்சுருக்கேன், வளரலை. இவங்க வாடாமல் அப்படியே இருக்காங்க. வளரவும் இல்லை, வாடவும் இல்லை. சைனீஸ் வயலட் செடி அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. இதில் நிறைய பக்க கிளைகள் வச்சு நிறைய சின்ன சின்ன பாட்டில் வைப்பாங்க. யார் கேட்டாலும் கொடுக்க. ஸ்பைடர் லில்லி, பால் லில்லி, வெள்ளை சங்கு பூக்கள், டிசம்பர் பூக்கள், வெள்ளை அரளி பூக்கள், ரெயின் லில்லி பூக்கள் 3 தொட்டியில். பட்ரோஸ்லாம் மேலே வச்சாலே ஏதோ பறவை வந்து கட் பண்ணி விட்டுடுதுங்க, பூக்க விடாமல் எடுத்து கீழே வைக்கணும். அப்படியே முருங்கை எல்லாமே கவாத் பண்ணி விட்டுருந்தா உங்களுக்கே தெரியும். எல்லா செடிகளும் பாருங்கள். கீரையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அவரைக்காய் பாருங்கள். எலுமிச்சம்பழம் வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி வெயில் அடித்தா பார்க்கணும், வெயில் அடிக்கல நாளைக்கு வெயில் அடிக்குதான்னு பார்த்துட்டு எங்கே ஈரத்தன்மை இருந்தால் மண்ணை கிளறி விடணும். எல்லா செடிகளுமே நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. மருதாணியெல்லாம் பாருங்கள், காடு மாதிரி வந்துட்டாங்க மழை பெஞ்ச உடனே. இது ஒரு அரளிப்பூ கட் பண்ணி விட்டு நித்திய மல்லி பாருங்கள், பந்து மாதிரி வந்துட்டாங்க. முல்லை, டிசம்பர் செடி இதில் விதை போட்டு வந்துட்டுருக்காங்க. பச்சை மிளகாயெல்லாம் இருக்குங்க, நிறைய இருக்குது பச்சை மிளகாய் செடியில். ஆனால் கொஞ்சம் பெருக்கணும், சைஸ் சின்னதாக இருக்குது.
கீரை ஃபுல்லாக வந்தாச்சு. அதுலேயே காஸ்மோஸ் விதைகள் போட்டிருந்தா அவங்களும் வந்துட்டாங்க. இது நித்தியமல்லி கட்டிங்கில் வச்சதுங்க, நல்லா பெரிய சைஸாக வந்தாச்சு. அடுத்த வெண்டைக்காய் செடிங்க விதை போட்டதில் பாருங்கள், ரிசல்ட்டு கொடுத்துட்டாங்க காஸ்மோஸும் வெண்டைக்காய் செடியும். கொத்தவரங்காய் தாங்க தடுமாறுறாங்க, இன்னும் வரலை. அதே மாதிரி கட்டிங்கில் வச்சு செம்பருத்தி பூக்கள். பொன்னாங்கண்ணி கீரை இதை பிடுங்கி போட்டுருந்தாங்க, வெறும் பூக்கள் ஆகிட்டாங்க. இது ஒரு மாதுளை, அதுலேயே வந்து பீட்ரூட் கொய்யா வச்சுருக்கேன், நல்லா வளர்ந்துருக்காங்க. நம்ம சின்ன செடியாக காட்டியிருந்தோம், இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக வந்துட்டாங்க. தாய்லாந்து கொய்யா இவங்க பிஞ்சு விட்டாங்க, மழையில் வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. கற்பூரவள்ளி, ப்ளூமேரியா. அடுத்த பச்சை மிளகாய் செடி, அதுலேயும் பிஞ்சுகள் இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகணும். இது ஒரு கொய்யா செடி, தக்காளி செடி. அன்றைக்கி பழுப்பு நிறமாக பார்த்துருந்தீங்க, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்கன்னு தக்காளி செடி. அடுத்த வெண்டைக்காய் செடி, அதுலேயே ஒரு துத்திக்கீரை வந்திருக்காங்க. புதினா கட்டிங் வச்சுருக்க செம்பருத்தி இன்னும் தளிர் விடலை. மல்லிகை, கருப்பு அவரை கொடி, சாரி செடி அவரை பாருங்கள். இலை சுருட்டல் சைடில் இருக்குது. நம்ம மருந்தெல்லாம் தெளித்து நார்மலாகிடுச்சு. முடக்கத்தான், அப்படியே செம்பருத்தி பூக்கள், அப்படியே பூசணி கொடி, அவரை கொடி, பாரிஜாதம். இந்த மலையில் மொட்டுக்கள் கீழே உதிர்ந்துடுறாங்க, கட் பண்ணி விட்டுட்டு பார்க்கணும். அப்படியே ஜிமிக்கி சம்பத்தி இன்னொரு செடியில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள். போதும், நம்ம வீடியோஸ் முடிச்சுக்கலாம் வாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சிட்ரல்லா சூப்பராக இருக்காங்க பாருங்கள் கலர் இவங்க.